வந்து நேபாள ராஜா மக என்ன அந்த அம்மாவே வந்து அந்த சன்னியாசி அம்மாட்ட சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க. ம்.
அம்மா மாயம்மான்னா நீங்கள் சொன்னால் உங்கள் அம்மா, நான் சொன்னால் எங்கள் அம்மான்னு அர்த்தம்.
ம். எங்க அம்மா.
ஜெய் ஜெய் பாபா சுரகரா இந்த மாதிரி பாடினாங்க. எங்களுக்கு இந்த ஹிந்தி தெரியாதுல, சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆ. ம்.
இப்போ அங்கே பேச ஆரம்பித்தா நீங்கள் ஒன்று கேட்க வருவீங்க. இப்போ கேட்டீங்கல்ல 2 ஆகும், 5 ஆகும், 10 ஆகும், அப்புறம் அருள் பாக்கு மாதிரி ஆகிடும்.
ம். போயிட்டு.
இந்த மாதிரி நான் மகான்களுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்.
ம்.
பேச மாட்டாங்க அப்படின்னு நினச்சாங்க. அம்மா வந்து பேசக்கூடிய பாஷை ஏன்னா சில குறிப்புகள் எழுதி வச்சிருக்கேன் அம்மா சொன்னதெல்லாம். ஆ சத்தம் போட்டுட்டு கண்ணை திறந்து பார்க்குறேன், ரெண்டாவது கல் அப்படியே காலியாட்டம் நிற்கிறாங்க.
ம்ஹ்ம்.
ஆனால் அம்மா உருவம் தான் அவ்வளோ பெருசாக தெரியுது.
அம்மா இங்க வந்து இருந்தாங்க இல்லைங்களா? அப்ப வந்து வந்த பக்தர்கள்ட்டயோ, அந்த மாரி யாரா அது இப்போ ஒரு இசைஞானி இளையராஜாலாம் இங்க வந்திருக்காருன்னு போட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாரி வந்தா அவங்க பெரிய இவங்கள்ட்ட எல்லாம் பக்தர்கள்ட்ட யார்ட்டயாவது அம்மா பேசியிருக்காங்களா? ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இல்ல ஆசீர்வாதம் அந்த மாரி ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
இப்போ நீங்கள் ஒன்று அம்மாட்ட கேட்க வர்றீங்கன்னா அம்மா எப்படி செய்வாங்கன்னா, அம்மா பார்க்க வருவாங்கல்ல பக்தர்கள், நீங்கள் கொஸ்டின் கேட்குறது அங்கே அவங்க பேசுவாங்க.
ம். ம். ஆமாங்க. ம். கேட்கறதுக்கு முன்னாடி பதில் சொல்லிருவாங்க.
உங்கள் ஆமாம், அங்கே பதில் வந்துடும்.
ம்.
அம்மா அப்படிதான்.
ம்.
அம்மானுடைய சிறப்பு நீங்கள் கேட்க வர்றது அங்கே வந்துடும்.
பதில் வந்துரும்.
ஒரு தடவை நான் வந்து எங்கள் பையன் பிறந்துட்டான்.
ம்.
பிறக்காதுக்கு முந்தி நான் வந்து பணம் அதெல்லாம் கேட்க மாட்டேன், செய்ய மாட்டேன். குழந்தை பிறந்துருச்சு, அவனுக்கு நல்ல ட்ரெஸ் எடுக்கணும், நல்ல ஆகாரம் கொடுக்கணும்னு எனக்கு மனசு இருக்குமா இல்லையா அம்மாவுக்கு?
ம்.
அப்போ நான் எங்கள் சாமிகிட்ட சொல்கிறேன், என்னங்க வர பணத்தை எல்லாம் செலவு பண்ணிடுறீங்களே, இந்த மாதிரி இப்போ நம்மளுக்கு குழந்தை இருக்குதுன்னு. அருள் தான் பெருசு, பொருள் பெருசு இல்லை, நீ சும்மா பொருளை பற்றியே பேசாதே அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஒரு நாள் நான் அம்மாட்ட பையனை தூக்கிட்டு கொண்டு போய் இந்த மாதிரி வாசப்படி இருக்குது, அம்மா ரூம்பு, அந்த இதில் உட்காந்துருக்காங்க.
ம். ம்.
எங்கள் சாமி இருக்காங்க, இன்னொரு சாமி இது கேரளத்துலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து இரும்பு சாமான் விற்று பொழைக்கக்கூடியவங்க, கல்யாணம் ஆகாதவங்க.
ம். ம். சரிங்க.
அந்த வேஷ்டியே வந்து நெருப்பில் போட்டால் கூட வேகாது, அந்த மாதிரி அந்த சாமி இருக்காங்க. என்னம்மா இந்த மாதிரி சொல்கிறாங்களே, எனக்கு பொருளும் வேணுமான்னு தோணுதேம்மா அப்படின்னு சொல்லும்போது ஒன்று எங்கள் சாமி அந்த சாமிகிட்ட ஒரு 50 ரூபா கொடுங்க சாமி அப்படின்னாங்க.
ம்.
அவங்க பெல்ட்டு போட்டிருந்தாங்க, பெல்ட்டு இருந்து எடுத்து கொடுத்தாங்க. பொருள் முக்கியம், என்ன அருளும் முக்கியம் பொருளும் முக்கியம்.
கண்டிப்பா. ம்.
என்ன ரெண்டு இருந்தால் தான் செய்ய முடியும். இப்போ என்கிட்ட அருள் இருக்குது அப்படின்னு வந்து நான் மகான்கிட்ட ஒரு கடையில் போய் டீ கொடுக்கணுன்னா கொடுப்பானா காசு இல்லாமல்?
கண்டிப்பாங்க. ம். தரமாட்டாங்க.
என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பா.
இப்போ அம்மாவே தவம் செய்யும்போது கடையில் போய் வெத்தலை கேட்டால் அழுகிற வெத்தலை தான் கொடுப்பாங்களாம்.
ம். ம்ஹ்ம்.
அம்மா வந்து நேபாள ராஜா மக.
ஆமாங்க.
என்ன அந்த அம்மாவே வந்து அந்த சன்னியாசி அம்மாட்ட சொல்லியிருக்காங்க, நேபாள ராஜா மக.
ம்.
நான் இவ்வளோ நாள் சொல்கிறதில்ல, இப்போ நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். என்ன நிறைய பேர் நிறைய சாதுக்கள் தெரியும், நான் சொல்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி அந்த சன்னியாசினி அம்மாட்ட சொல்கிறாங்க, நான் நேபாள ராஜா மக இந்த அந்த சொல்லவும் என்கிட்டையும் சொன்னாங்க.
ம்.
அவங்க அம்மா வந்து சிம்மாசனத்தில் உட்காரக்கூடியவங்க, மக்களுக்காக தவம் செய்கிறதுக்கு பாருங்க, வெட்ட வெளியில் மழையிலையும் வெயில்லையும் காற்று, அது கடற்கரையில் இருக்க முடியுமா?
ம். ம். ம்.
அது பெண்ணு. அந்த மாதிரி உலக மக்களுக்காக அவ்வளோ இது செஞ்சவங்க.
ம்.
என்ன இப்போவும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து உருவம் தான் இல்லையே தவிர வரப்பட்டவங்களுக்கு என்னை பொறுத்தளவு ரொம்ப அனுகிரகம் பண்ணுறாங்க. வரப்பட்டவங்க 90% மேலே அனுகிரகம் பண்ணுறாங்க.
அதே மாதிரிம்மா இப்போ இவ்வளோ மக்கள் இருந்தோம், ஐயா ராஜேந்திர ஐயாட்ட அம்மா இவ்வளோ நெருக்கமாக இருந்து பழக்கம், அந்த ஐயாவுக்கும் அவருக்கும் அவ்வளோ ஒரு ஒரு அண்டா இதுன்றதுன்னா அந்த காரணம் வந்து ஒரு புரியாத புரியாதான் இருக்குது எல்லாத்துக்கும்.
அதுதான் சொல்கிறேன். அப்பா புரியாத இல்லை, இதெல்லாம் முன்ஜென்ம தொடர்பு.
தொடர்புகள். ஆ.
தொடர்பு. இப்போ நாங்களும் சும்மா இல்லை, நாங்களும் முன்ஜென்மத்தில் நல்லா தவம் செஞ்சுட்டு தான் இருப்போம். இல்லைன்னா வர அம்மா வந்து கூப்பிட முடியாது.
ம். கண்டிப்பாக.
என்ன அது அம்மாட்ட யாரும் இருக்க முடியாதுப்பா.
ம்.
அப்பப்பா அட்டி உதை தான், முன்னாடி போக முடியாது.
ம். ம். ம்.
அந்த ஒருத்தர் நான் போன முதல் நாளே என்னையே அம்மா வந்து படுக்க சொல்லிட்டாங்க.
ம்.
எனக்கு தெரியாது அவங்க சூஜா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
எனக்கு தெரியாதுல்ல. எங்கள் சாமி இந்த மாதிரி உங்களை படுக்க சொல்கிறாங்க அப்படின்ட்டாங்க. இன்னொரு பையன், ஒரு செல்வன்னு ஒரு பையன் இருந்தான். ஆமாம் உங்களுக்கு படுக்க சொல்லி, எனக்கு சாமி சொல்கிற மேலே நம்பிக்கை இல்லை எனக்கு.
ம்.
உடனே அந்த பையனும் ஆமாம் உங்களை படுக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் நான் படுத்தேன். படுக்க போகும்போது இல்லை அம்மா வந்து அந்த குடிசைக்குள்ளே அந்த சங்கராச்சாரியர் அப்போ சரி அம்மா அவங்க படுக்கட்டுன்ட்டு நான் இப்படி படுத்தேன்.
ம்.
படுத்து சரின்னு கண்ணு திறந்து பார்த்தேன், அம்மா எந்திரிச்சாங்க. நான் எந்திரிச்சு உட்காந்தேன். ஒரு செங்கல், இங்கே உள்ள செங்கல் மாதிரி இல்லைப்பா, அங்கெல்லாம் 1.5 பங்கு இருக்கும், ஒரு 3 அடி தான் இருக்கும்.
ம். ம்.
அங்கேருந்து வீசுனாங்க.
ம்.
வீசின உடனே முருகான்னு சத்தம் போட்டேன்.
ம்.
முருகான்னு சத்தம் போட்டுட்டு கண்ணு திறந்து பார்க்குறேன், ரெண்டாவது கல் அப்படியே காளியாட்டம் நிற்கிறாங்க.
ம்.
ஆனால் அம்மா உருவம் தான் அவ்வளோ பெருசாக தெரியுது, காளி மாதிரியே தெரியுது.
ம்.
எனக்கு கோபம் வந்துடுச்சு. என்னம்மா என்ன நானே அடி வாங்கின்னு வந்து நூலாக வந்திருக்கேன், நீ தானே படுக்க சொன்னேன், ஏன் அடிக்கிற அப்படின்னு சொல்லவும் அம்மா அப்படியே கையில் கீழே போட்டு அப்படியே வெளியே வந்து உட்காந்து வெத்தலை பாக்கு போகிறாங்க.
ம்.
அது மாதிரி நான் மகான்களுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்.
ம். அது மாதிரி அம்மா வந்து
என்னுடைய இது ஏன்னா நான் எனக்கு இதுன்னா உன்னை கேட்டுருவேன்.
ம்.
எனக்கு அந்த மாதிரி ஒரு சுபாவம், சாவு கொடுத்தாலும் பரவாயில்லை அப்படின்றவேன் நான்.
ம்.
இந்த கலியுக காலம், முடிவு காலம்னு வரப்போகுது இப்போ நம்ம காலம். இந்த காலத்தில் சித்தர்கள் ஏதாவது உங்களுக்கு உணர்த்திட்டு போயிருக்காங்களா? இந்த அம்மா ஏதாவது சொல்லிட்டு போயிருக்காங்களா? இந்த கலிகாலத்து மக்களுக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்ட்டு.
இங்கே பாருப்பா, நாங்கள் அம்மாட்ட எதுவுமே கேட்குறதில்ல.
ம்.
நம்மளுக்கு என்னவா அம்மானுடைய சேவை.
ம்.
இப்போ அம்மா இருக்கும்போது அதை செஞ்சோம். இப்போ வந்து அம்மா நாம் கோயிலுக்கு போனால்
ம்.
பக்தர்கள் இருந்தால் பூ எடுத்து கொடுப்பேன், அந்த விளக்கு குப்பை இருந்தால் எடுப்பேன்.
ம்.
இதான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சேவை.
சரிங்க.
காலையில் விளக்கு போடுவேன், விநாயகருக்கு விளக்கு போடுவேன். அந்த அளவுக்கு அந்த சேவை வந்து என்னுடைய இதை நான் என்னை திருத்திக்க தான் நான் பார்ப்பேன்.
கண்டிப்பாங்க.
என்னுள்ளே நிறைய இருக்குல்ல, அதை போக்கணும்ல.
ம். கண்டிப்பா. ம்.
ஒருத்தர் திருத்த முடியாதுப்பா.
ம்.
திருடனாய் பார்த்து திருடாத விட்டால், அது திருந்தா விட்டால் திருட்டை அது மாதிரி அவங்கவுங்க இது உங்களுக்கு பசி வந்தால் நீங்கள் சாப்பிட்டா தான் வயிறு நிறையும்.
திருட்டை ஒழிக்கணும். திருட்டை ஒழிக்கணும். கண்டிப்பா.
நாங்கள் சொன்னாமல் நீங்கள் கேட்க மாட்டீங்க. மகான்களெல்லாம் ஏன் பேசாமல் இருக்கிறது?
ம்.
அவங்க சொன்னது கேட்கல யாரும், அதனால தான் அப்படி.
புரியுது.
என்ன சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க.
ம். ம்.
இப்போ அவங்க பேச ஆரம்பித்தா நீங்கள் ஒன்று கேட்க வருவீங்க. இப்போ கேட்டீங்கன்னா 2 ஆகும், 5 ஆகும், 10 ஆகும், அப்புறம் அருள் பாக்கு மாதிரி ஆகிடும்.
ம். போயிட்டு கண்டிப்பா.
அதனால தான் அவங்க வந்து அவங்க தெரிஞ்சு தெரியாது போல்.
போகிறது இருக்கிறது காலம்.
ஏங்கம்மா, நீங்க அம்மா வந்து நேபாளில் இருந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க பாணி அப்படின்னு சொன்னாங்க. அப்ப கண்டிப்பா வந்து ஒரு நம்ம ஊரா இருக்காது அப்படிங்கிறத தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாம்,
இப்போ அப்படிங்களா?
அம்மா எல்லா பாஷையும் பேசுவாங்க.
ம்.
ஆமாம், இங்கே பாருங்க, இப்போ தான் இன்றைக்கி தான் நான் எழுதி வச்சேன். என்ன அம்மா பேசுகிற எல்லாம் ஒருத்தர் அம்மா வந்து பேச மாட்டாங்க அப்படின்னு நினச்சாங்க.
ம்.
அம்மா வந்து பேசக்கூடிய பாஷை என்ன சில குறிப்புகள் எழுதி வச்சிருக்கேன் அம்மா சொன்னதெல்லாம்.
ம்.
இருங்க வரேன். அந்த பாருங்க, அம்மா பேசும் வார்த்தைகள். ரீரின்னு சொல்லுவாங்க.
ம்.
ரீரி அப்படின்னா ரே ரே.
ம்.
அது குத்தாவுக்கு தூது தீரா, குத்தாவுக்கு தூது தீரா. ஆவு பண்ணி, ஆவு பண்ணினா நான் வந்து ஏதாவது கேட்டால் ஆவு பண்ணின்னு சொல்லுவாங்க. ஆமாம் மகள், அது நான் நினச்சிட்டு ஆமாம் மகளேன்னு அதுக்கு அர்த்தம் தெரியாது. நானாக வந்து அது நானாக நினச்சிக்கிட்டது. அப்புறம் கிச்சடி தீரா, அப்புறம் கதாயி. ஒரு நாள் நானும் அம்மாவும் உட்காந்துட்டு இருந்தோம். எங்கள் சாமி வந்து இதுக்கு போயிட்டாங்க, நாகர்கோயிலுக்கு. அம்மாவை பார்த்துக்கன்னு. உடனே அம்மா வந்து கையை வச்சு கதாயி அப்படின்னாங்க. உடனே சரி அம்மா வந்து சொறி சொல்கிறாங்க அப்படின்ட்டு நான் சொன்னேன். அப்புறம் மச்சிலிக்காரா, மச்சிலி அம்மாவுக்கு மீன் வந்து அதான் தவம் செய்யும்போது மீன் தானே சாப்பிட்டது, அதனால் மச்சிலி.
ம்.
அப்புறம் நாங்கள் மருத்துவமனையில் வந்து ஒரு வருஷம் இருந்தோம். அப்போ ஒரு குடும்பம் வந்தது. அம்மா வந்து ஓம் நமோ நாராயணா அப்படின்னாங்க.
ம்.
ஓம் நமோ நாராயணா அப்படின்னு. அதே மாதிரி அம்மா பாட்டு பாடியிருக்காங்க, 2 பாட்டு.
ம்.
ஒரு பாட்டு வந்து கைலாசவாசா மகாதேவா சங்கரா சிவசங்கரா. எங்கள் சாமியை அம்மா முன்னாடி இதை பாடிட்டே இருப்பாங்க.
ம்.
ஒரு நாள் நாங்கள் உட்காந்துருக்கோம், அந்த அப்படியே குயில் மாதிரி பாடுறாங்க.
ம்.
அப்புறம் எங்கள் பாப்பா இங்கே வந்து தான் பிறந்தான். அப்போ அம்மா இங்கே உட்காந்துருக்காங்க, நான் அம்மா தலையை சீவிட்டு இருக்கேன். எங்கள் பொண்ணு தொட்டியில் தூங்குது, அழுகுது. அழுகும்போது பாபா சுரஹரா ஜெய் ஜெய் பாபா சுரஹரா இந்த மாதிரி பாடினாங்க. எங்களுக்கு இந்த ஹிந்தி தெரியாதுல. இங்கே இந்த சேட்டு மாருங்க இந்த விறகு கடை வச்சுருக்காங்க எல்லாம் டிப்போ. அவங்க வருவாங்க. அந்த பொம்பளையெல்லாம் இந்த மாதிரி ஜீவ மகான்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிரியம், தினம் வருவாங்க. அப்போ அவங்கக்கிட்ட கேட்டோம், அந்த மாதிரி அம்மா பாடினாங்கன்னு சொல்லும்போது அழுகாதே பாப்பா தூங்குன்னு அர்த்தம்.
ம். குழந்தைக்கு.
அதனால் அம்மா அப்புறம் சாரதா காலேஜிலிருந்து அம்மா பாருங்க வருவாங்க சாயங்கால நேரத்தில், ஞாயிற்றுக்கிழமை. அப்போ அவங்கெல்லாம் வந்து இங்கிலீஷில் பேசுவாங்க. அவங்க பேசும்போது அவங்க ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை இங்கிலீஷில் அவங்க பேசுனது சொல்லுவாங்க.
பேசுங்க. ம்.
அம்மா நேபாளிலேருந்து வந்தாங்கன்னு சொல்கிறீங்களம்மா. அம்மாவை தேடி யாராவது அவங்க குடும்பத்தினர் யாராவது? ஆ.
அதெல்லாம் வர முடியாது. அது வந்து ஏன் சொல்கிறேன்னா, அவங்க வரும்போது உருவம் மாறிடும்.
ம்.
இப்போ புத்தர்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் இருக்குது. புத்தர், மீரா இவங்கெல்லாம் இந்த பட்டினத்தார்லாம் அவங்கெல்லாம் வரும்போதே உருவம் மாறிடுப்பான்.
ம்.
என்ன உருவம் தெரிஞ்சால் தானே. என்ன அவன் அங்கே கன்னியாகுமரியில் சொல்லுவாங்க, யாரோ டூரிஸ்ட் வந்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்க பைத்தியம்னு சொல்லி அப்படின்னு.
யாருன்னு கண்டுபிடிக்கிறது.
அப்படின்னா மக்களாக வச்ச பேர் தான் mayamma.
ம்.
மாயம்மான்னா நீங்கள் சொன்னால் உங்கள் அம்மா, நான் சொன்னால் எங்கள் அம்மான்னு அர்த்தம்.
எங்க அம்மா.
அம்மா வந்து கன்னியாகுமரி அம்மானுடைய பாலாம்பிகைங்கிற ஒரு இதுக்காக நான் ஒரு சொல்கிறேன்.
ம்.
நான் போய் இருந்தேன்ல வீடு, அது போஸ்ட் மாஸ்டர் அம்மா வீடு. அந்த அம்மா வந்து அந்த கதவு திறக்காத தெரியுமா, கன்னியாகுமரியில் கதவு திறக்க மாட்டாங்க.
ஆ.
அந்த இடத்துல அம்மா உட்காந்துருந்தாங்களாம். அப்போ வந்து அந்த கன்னியாகுமரி அம்மனுடைய இது சூரசம்ஹாரம் நடக்கும் அங்கே.
ம்.
எங்கேன்னா இல்லை திருச்செந்தூர் இல்லை, பேர் மகாதானபுரம்.
திருச்செந்தூர்ல. ஆ. ம்.
இது கன்னியாகுமரி பக்கத்துலேயே அங்கே தான் நடக்கும் வருஷம் வருஷம்.
சரிங்க.
அம்மா இப்போ சூரசம்ஹாரம் நடக்கும்மா, நான் போக முடியலம்மா அப்படின்னு சொல்லும்போது அம்மா வந்து நகத்தில் அந்த செவுத்துல இப்படி கோடு போட்டாங்களாம், ரத்தம் இப்போ நடக்குது பாருங்க அப்படின்னு.
ம். ஆஹா. ஓ! அங்க நடக்கிற இங்கேயே காட்டுறேன் அப்படின்றாங்க.
அதுதான் சொல்கிறேன். இப்போ பக்தர்களுக்கு நிறைய அனுகிரகம் பண்ணி கிடைக்குதுப்பா.
ம்.
அதனால அம்மாவுக்கு ரொம்ப கருணை செய்கிறாங்க எல்லாருக்கும். என்ன அம்மா பார்க்காதவங்க கூட கனவுல அம்மா போய் கனவுல அவங்களுக்கு தெரியுதா, எங்கேயாவது அவங்க குடும்ப இதுக்கு வந்து அந்த ஃபோட்டோ பார்த்து இந்த மாதிரி தான் என் கனவுல வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வர்றவங்க இருக்காங்க. நிறைய பேருக்கு அந்த மாதிரியெல்லாம் அனுகிரகம். அது உட்காந்தாவே அம்மா பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
என்ன அம்மா வந்து நாங்கள் இந்த மாதிரி இருக்கோம்மான்னா கவலைப்படாத, நான் இருக்கேன், சரி செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. எல்லாருக்கும் அனுகிரகம் கிடைக்கிது, கிடைக்கணும்.
ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். ஒரு கேள்வி கேட்டுக்கிறேங்க.
வந்து வழிபாடோ தியானமோ இருந்ததே இல்லை.
சரிங்கம்மா.
இப்போ அங்கே வந்து ரெண்டு சரியாக நான் ஒரு ஆசிரமம் அந்த அம்மா சொன்னாங்களே, அந்த ஆசிரமத்தில் கோபிசாமி பிரபாகரன் ரெண்டு பேர் வந்து பெரிய ஆஃபீஸர்.
ம்.
அவங்க வந்து துறவியாக வந்துட்டாங்க.
ம்.
அது கேரளாக்காரங்க. வந்தவங்க என்ன செஞ்சாங்க, அந்த விநாயகர் கோயில்னு சொன்னேன்ல, இந்த சைடில் ஒருத்தர், இந்த சைடில் ஒருத்தர் தியானத்தில் உட்காந்தா எப்பா 8 மணியில் வந்து உட்காந்தா 12 மணி வரைக்கும் அப்படியே உட்காந்துருப்பாங்க.
ம். ம்.
நானெல்லாம் பார்ப்பேன். அப்போ இவங்கெல்லாம் விவேகானந்தர் மாதிரி தியானம் பண்ணுறாங்களே, நாங்கள் படிக்காதனால தான் இப்படி இருக்கோம், குப்பை பொறுக்கிட்டு இருக்கோம் அப்படி நான் உண்மையிலேயே நானெல்லாம் நினைப்பேன். அப்போ என்ன செய்ய, நம்ம ரெண்டாவது நாள் மூணாவது நாளேன்னு அவங்க குப்பை பொறுக்க வந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க குருக்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. குரு கேட்டிருக்காங்க, நீங்கள் தியானத்தில் உட்காந்துருக்கீங்களா, மனசு ஓடுதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓடுது அப்படின்னு. ஒன்று குப்பை பொறுக்கு போங்க, அம்மாட்ட அம்மாவுக்கு கொண்டு குப்பை பொறுக்கு போடுங்க. அது மாதிரி அம்மா வந்து கர்மயோகம் எப்போ இப்போ அவங்க சமாதி ஆகும்போது கூட இங்கே பாருங்க, இப்படி ஏன் சொன்னால் சும்மா இருக்கக்கூடாது, நீங்கள் வேலை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
அவங்க ஏன் அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு இப்போ பாருங்கள், கிராமத்துலலாம் வயல் வேலை பார்க்குறாங்க.
ம்.
அவங்க வந்து 6 மணிக்கு வயலில் போவாங்க, நல்லா உழைப்பாங்க, வேலை செய்வாங்க. வேலை செஞ்சுட்டு மத்தியானம் தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு 5 மணிக்கு வருவாங்க. வீட்டில் குளிச்சுட்டு சமையல் செஞ்சு சாப்பிட்ட உடனே அவங்க நிம்மதியான தூக்கம்.
ம்.
ஏன் அவங்களுக்கு உடம்புலையும் வேலை செய்யலை, உடம்பு அவ்வளவு வேலை கொடுக்குறாங்க.
ம்ஹ்ம்.
உடம்பு வேலை செய்யும் போதுப்பா மனசு ஓடாது.
கண்டிப்பா. மனசோட.
அது அவங்க மகான்கள் காட்டுற. இப்போ இங்கே ஒரு மகான் இருக்காங்க இங்கே மல்லூரில், போய் பாருங்கள்.
ம். ம்.
அவங்க இந்த துண்டு பிடியெல்லாம் எடுத்து எடுத்து இதாட்டம் கும்பியல் போடுவாங்க.
ம்.
அந்த இது சோடா மூடியெல்லாம் எடுத்து எடுத்து அவங்க ஏதாவது அந்த மாதிரி வேண்டாத வேலை தான் செய்வாங்க.
எடுத்து
பார்த்தா பைத்தியக்காரி மட்டும்தான் தெரியும்.
ம்.
அது மாதிரி வேலை செஞ்சால் நம்மளுக்கு மனசோடாது. வேலை செய்யும்போது நம்மளுக்கு நல்லா பசிக்கும், சாப்பிட்ட உடனே தூக்கம்.
ம்.
வேலை செய்யும்போது மனசு உடம்பு இதாகிருதுல்ல, நல்ல அலுப்பு வந்துடுதுல்ல.
கண்டிப்பா.
அப்போ சாப்பிடும்போது கூட ருசி தெரியும்.
ம்.
இப்போ எல்லாம் சாப்பிட்றவங்க ருசியோட ஏதோ என்ன அந்த மாதிரி அது நல்லா ருசி தெரியும்.
கண்டிப்பா. ம்.
நல்லா உழைக்கும் போது ருசி தெரியும். அது சாப்பிட்ட உடனே தூக்கம். இப்போ அம்மா சொல்கிறது வந்து, நீங்கள் நல்லா வேலை செய்யுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
ம். அவ்வளோதான். ஆனா இந்த சாமியை போய் வழிபடுங்கன்னு அம்மா என்னைக்கும் சொன்னதில்ல.
அம்மா வந்து அதுதான் சொல்கிறேன், கண்ணை மூடுனாவே போச்சு.
ம். ம்.
இப்போ நான் இங்கே வந்தப்புறம் எங்கள் சாமி மேலே கோபம் நான் மேலே போய் நம்ம பாட்டு தியானம் பண்ணலாம் அப்படின்னு தியானத்தில் உட்காருவேன்.
ம்.
உட்காந்து கொஞ்ச நேரத்தில் ஒரு தட்டு, உன் கடமையை செய் அப்படின்னு.
ம். கண்டிப்பா.
கண்ணை மூடவே விடாது.
விடாது.
அதனால் இப்போ ஏதாவது நாங்கள் ஏதாவது செஞ்சுட்டு தான் இருப்பேன். இப்போ எனக்கு 76 வயசு ஆகுது.
ம்.
நான் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு வேலைக்காரி இல்லை. எங்கள் குழந்தைங்க வந்தாலும் அவங்களுக்கு செஞ்சு தான் போடுவேன். நானும் செஞ்சு சாப்பிட்றேன். அம்மாவுக்கு செஞ்ச பக்தர்கள் வருவாங்க, அவங்களுக்கு நான், ஏன்னா அதை நான் மறக்க மாட்டேன். அம்மாவுக்கு திரும்ப செஞ்சாலும் அவங்க வந்தால் நான் நல்ல முறையில் கவனித்து தான் அனுப்புவேன்.
கண்டிப்பா.
அது மாதிரி அம்மா வந்து ரொம்ப கருணை உள்ளவங்க.
ம்.
அவங்கள நினச்சாவே போதும், அவங்களுக்கு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை.
கண்டிப்பா.
அதான் ஒரு அம்மா வந்து நாகர்கோயிலேருந்து செல்லம்மான்னு ஒரு வருவாங்க ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை.
ம்.
அப்போ அம்மா நான் வந்து உனக்கு வழிபடுறதுக்கு பூஜைக்கு வைக்கிறது கூட எனக்கு பிரசாதம் வைக்கிறது கூட காசு இல்லைம்மா அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
அப்போ அம்மா என்ன சொல்கிறாங்க, பானி
ம்.
பானி வெறும் தண்ணி வச்சு பூஜை பண்ணு, அது போதும்.
தண்ணி. ம்.
இப்போ ஒருத்தர் பில்வ வை, துளசி வை நல்லா சொல்லுவாங்க. அம்மா வந்து வெறும் தண்ணி வை.
அது எனக்கு ஒரு மனசுல பட்டது என்னன்னா, அம்மா கன்னியாகுமரியிலேருந்து இருந்தாங்க.
ஆ சொல். ம்.
இங்க சேலத்தை ஏன் அவங்க தேர்வு பண்ணா எனக்கு ஒரு மைண்ட்ல பட்டது என்னன்னா, இங்க வந்து இந்த 18 சித்தர்கள் நம்ம கஞ்சமலை, இந்த மலை பொதிகை மலை, அகத்தியர், சீசக்குளம் இந்த மாதிரி இருக்கிறனால, அம்மா வந்து சித்தர் முறையில இருக்கிறதுனால அவங்க இங்க வந்து jeevasamadhiனா அவங்களுக்குள்ள ஏதாவது உள்ளுணர்வு தோன்றி இருக்குமா?
ஆ. ம். அது அது நான் சொல்கிறது, இங்கே வந்து கொல்லப்பட்டியில் உள்ளவங்கெல்லாம் இங்கே ஒரு மகான் இருந்திருக்காங்க.
ம். ம்.
அதனால தான் இங்கே சமாதி வைக்கும்போது உட்கார வச்சு தான் சமாதி வைப்பாங்க.
ம். ம்.
எல்லோரும் படுக்க வைப்பாங்கல்ல. இந்த ஊரில் அந்த மகான்கள் சொல்லி கொடுத்ததுனால இங்கே உட்கார வச்சு தான் சமாதி வைப்பாங்க.
கண்டிப்பா. ம். ம்.
அவங்க வந்து மகான்கள் ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அந்த மாதிரி வேணும் ஜனங்களை திருத்துறதுக்கு தான் இங்கே போவாங்க.
ம். கண்டிப்பா.
இப்போ நிறைய மகான்கள் பூரா எல்லாம் பூரா ஒரு காடு மேடில் தான் இருப்பாங்க.
கண்டிப்பா. எல்லாரும்.
நான் என்ன அந்த மாதிரி உள்ளவங்க, ஏன்னா படித்தவங்களுக்கு படிக்க வேண்டியது இல்லையே.
ம். கண்டிப்பா.
அது மாதிரி அவங்க வந்து, அதுவும் இல்லாமல் இந்த ஏரியா வந்து தண்ணி இல்லாத ஏரியா.
ம்.
அரசாங்கத்திலே தண்ணி இல்லைன்னு அப்புறம் அம்மா வந்த பிறகு தான் நாங்கள் போர் போட்டோம். நாங்களும் ரொம்ப சிரமப்பட்டோம்.
ம்.
இந்த மாடர்ன் தியேட்டரில் போய் தண்ணி எடுப்போம்.
ம்.
இங்கே ஒரே ஒரு கிணறு, தண்ணி இருக்காது.
ம்.
15 வீடு ஒவ்வொருத்தராக வரிசையாக, பாதி மணல் பாதி இருந்தால் வரும்.
ம். கண்டிப்பா.
இந்த மாதிரியெல்லாம் இருந்தது. அதுக்கு தான் நாங்கள் தண்ணி இல்லாதனால தான் நாங்கள் இளையராஜா வீட்டுக்கு கூட கம்பத்துக்கு போய் ஒரு 10 நாள் இருந்துட்டு வந்தோம்.
ம்.
அம்மானுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் தெரிய வேணும். எல்லாருக்கும் நன்றி.